வணக்கம் உறவுகளே,
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
நாங்கள் சங்குநாதம் சென்ற ஞாயிற்றுக்கிழமை சங்குநாதம் 11ஆம் தேதி 11ஆம் தேதி 5ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டினுடைய சங்குநாதத்தில் பேராண்டிக்கு அறிவுரை கூறுகிற ஆட்சி அறிவுரை பற்றி பார்க்க போகிறோம். எங்களுடைய மாவை நாவண்ணா கஜேந்திரன் அவர்களுடைய ஆக்கம். அவர் எங்களுடன் தொடர்பு கொள்ளவில்லை இதுவரைக்கும். இப்பொழுது பேராண்டிக்கு ஆட்சி சொல்ல போறான்.
ம்.
அப்ப ஆட்சி ஆகும் இனி.
ம்.
பேராண்டி, எடே பேராண்டி, எடே, நேற்று ஒரு சினிமா படம் எல்லாம் பார்த்தேன் நான்.
ம்.
ஓ, ரொம்ப நல்ல படமாயிருந்தடா. உனக்கு தெரியும் தானே பாட்டிக்கு சினிமா பார்க்கறது அவ்வளவு பிடிக்காதுண்டு. அந்த படமடா இலங்கை ஆக்களின்ற கதையண்டு விளம்பரம் போட்டான்கள் பார்த்தேன். நல்லா தான் கிடக்குது. ஓ, Tourist Family தான் படத்தோட பேரடா.
Tourist family.
எனக்கு இந்த இங்கிலீஷ் பொக்க வாய் வருதில்ல பாத்தியோ.
ம். ம்.
யாழ்ப்பாணத்தில இருந்து தமிழ்நாட்டுக்கு இடம்பெயர்ந்து போகிற ஒரு சிறிய குடும்பம் அங்க படுகிற பாடுகள், எதிர்கொள்ளுகிற பிரச்சனைகளையும் நகைச்சுவையாக ஈழத்தமிழர் படுகிற பாட்டை உணவு பூர்வமா சொல்லி இருக்கிறமடா பேராண்டி. இந்தியாக்காரர் நல்லா தான் எடுத்திருக்கிறான் என்ன.
ம். ம். உணர்வு பூர்வமா.
படத்தில் ஒரு சுட்டி பையன் வருவான். நீ அந்த சின்ன நிலை இருந்த மாதிரி எனக்கு ஒரு நினைவு வந்ததடா அதை பார்க்க.
ஆ.
அவன் பேர் ஜீவந்தடா. அவனை பார்க்க எனக்கு உண்ட நினைப்புத்தான் வந்தது பேராண்டி.
ம்.
வளமையா யாழ்ப்பாணத்து தமிழண்டு எங்கட பேச்சு வழக்க மோசமா காட்டுற தமிழ் சினிமாவில யாழ்ப்பாணத்து பேச்சு மொழிய சேர்க்கை இல்லாம பேசியிருப்பது பாராட்ட வேண்டிய விடயம் தானடா.
ம். ம்.
எல்லாம் புளையா கதைக்கிறவங்க ஆனா யாழ்ப்பாண தமிழ் என்று சொல்லுவாங்க. ஆனா இந்த படத்துல நல்லா செய்து இருக்கிறாங்களடா.
ஆ.
இவ்வளவுக்கும் அந்த படத்தோட இயக்குனர் ஜீவந்து வெறும் 25 வயது பொடியனல்லோடா.
ஆ.
ஓ, என்றதுதான் எனக்கு ஒரு ஆச்சரியம். நான் விசாரிச்சல்லே போட்டேன். பள்ளிக்கூட லீவு நாளிலே அப்பாவை கேட்டு அந்த படத்தை பாரடா பேராண்டி, குப்பனண்டா கேளுடா, இப்படி பாட்டி சொன்னவ ஆச்சி சொன்னவ ஒருக்கா கொண்டே காட்டண்டு கேள்.
சரி, சரி. நான் ஒருக்கா கேட்டுட்டு போய் பார்க்குறேன்.
பார் பார்.
ம்.
உன்ற மாமாவின் மகன் ஏஎல் சோதனையில 3 ஆமடா.
ம். ஆ.
யாழ்ப்பாண மாவட்டத்துல முதல் ரேங்கா என்று கொம்மா சொன்னான்.
ஓ. ம். ஆ. ஆ.
உன்னை நினைக்கத்தான் தனக்கு பயமாயிருக்கண்டு ஒருவேளை நீ நல்ல ரிசல்ட் எடுக்காட்டி என்ன செய்யறதுன்னு பயப்பட்டாளடா கொம்மா. ஏண்டா படிக்கிற இல்லையா நீ?
விளையாட்டு கூட்டிட்டு எனக்கு.
இதுகளை நீ ஒன்று தலைக்குள்ளே ஏத்தாதேடா பேராண்டி.
ம். ஒருக்கா படம்
அவள் சொல்லவள் சொல்லி போட்டு இருக்கட்டு.
ஒருக்கா படத்தை போட்டு பார்த்துட்டு வந்தா சரி.
ஓ, நல்லா படிக்க வேணுமென்று நினைச்சா படிச்சா படிப்பு ஏறாதடா.
ம்.
ரெண்டு நினைச்சு நினைச்சு படிக்க கூடாதடா.
ஆ.
படிக்கிறத விளங்கி படிக்கணும் பேராண்டி.
அதானே. ம்.
அப்படி விளங்கி படிச்சத மீள மீள பயிற்சி செய்து பார்க்கணுமடா பேராண்டி. இதுதானடா உண்மை இல்லையடா?
அதான் படிப்பு.
விளங்கி படிக்கிறது படிப்பு பேராண்டி. சும்மா மற்றவன் சொல்லுறான் புத்தகத்துக்கு முன்னால போயிருந்தா சரி ஏறாதடா.
வேறாது.
விளங்கி படிக்கணும். பாடமாக்கி போட்டு சோதனையில போய் சக்தி எடுத்து போட்டு வரப்பது படிப்பு, அது படிப்பே இல்லையடா. பாடமாக்கி போட்டு அங்க போய் கக்குறது, சக்தி எடுக்கிறது.
சத்தி.
சோதனையில வெற்றி பெற்ற பிள்ளைகளை பாராட்டுறது நல்ல விடியம்தான்.
ம்.
ஆனா தோல்வி அடைந்த பிள்ளைகள் பற்றியும் சிந்திக்கணுமடா.
ம்.
அவங்க பாராட்டுறாங்க என்றால் இது ஒரு பாவம் இல்லை. என்ன கணக்க யோசிச்சு கவலைப்பட்டு எது வில்லங்கமாயிலே எடுத்து போடுவாள் இந்த பட்டியல்.
ஓ! ம்.
அதுகளின் மனநிலையையும் யோசிக்கணும். அதுகள் சின்ன பிள்ளைகள், அதுகளின் மனதில கள்ளம் கபடம் ஒன்றும் இல்லையடா.
ம்.
தோல்வி அடைந்தவர்களை நாங்க கண்டு கொள்ளாமல் விட அதுகளின் மனம் பதைச்சு போடுமில்லோ இல்லையே?
அதானே. ம்.
மனதளவில பாதிக்கப்படுகிற பிள்ளைகளை இந்த பெற்றார்கள் அரவணைச்சு கதைச்சாலே அதுகள் பழைய நிலைக்கு வந்து விடுங்கள் பார் இல்லையே?
உண்மையாதான்.
ஓ, இது பொடியெல்லாம் கடிக்கிறதுங்களை பொண்டுகள் இல்லையே? ஓ, இந்த தாய்மாருக்கு விளங்குறே இல்லை.
ம்.
சினிமா பார்த்தால் பிள்ளைன்ற படிப்பு கெட்டு போயிடுமென்ற சித்தாந்தத்தை தூக்கி எறியுங்கூடா இந்த காலத்துல. சும்மா சினிமா பார்த்தால் ஏதோ படிப்பு கெட்டு போடுமே.
ம்.
எதுக்கும் அளவுக்கு மீறி போகக்கூடாது. ஏன் படிப்புன்னு தான் சொல்லுறேன், அளவுக்கு மீறினா மேலால போடுமடா, மேல் வீடு கலண்டு போடுமண்டு என்று அவர் சொல்லுவார் நடுவே எனக்கு.
<laughs> ம். ம்.
ஓ, இந்த சூழலில அதுகள் இந்த மனநிலையை சினிமா மாத்தி அமைச்சிடும் கண்டியோ.
ம். ம்.
பிள்ளைகளுக்கு Tourist Family படத்தை போட்டு காட்டினா கூட பரவாயில்லை. அப்படித்தான் கிடக்குது இந்த படமடா. அப்ப படிக்கிற பொடிகளும் இதை பார்க்கணும் இல்லையே?
ம். ம்.
ஒருக்கா காட்டி விட்டா அந்த பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல உணர்வு வரும் போல கிடக்குது பேராண்டி. கொப்பனை கேட்டு ஓ ஆச்சி சொன்னோண்டு எட்டத்துல நின்று கேடா வந்து எனக்கும் வந்து அவன் பேசுவான் இல்லையே?
நானும் ஒருக்கா போய் பார்க்கத்தான் வேணும்.
உன்ற கொப்பன் படிப்பு படிப்புன்று ஒரே உன்ன திறத்துறவன் கொஞ்சம் கேட்டு இருக்கா போய் பாரடா பேராண்டி.
ஆ, ஆ.
பார்த்துட்டு வந்து ஆச்சிக்கு இருக்கா சொல்லு என்ன எப்படி கிடந்தது படம் என்ன.
சரி. ஆ.
அப்ப பேராண்டி படிப்பு முக்கியம் என்ன.
கட்டாயம்.
அப்ப நான் போட்டுடா தாத்தா தேட போற தேர்தல் வச்சு கொடுக்கணும்.
ஆம். ம்.
சரி என்ன போட்டு வா.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். எங்களுடைய மாவை நா கஜேந்திரன் அவர்களுக்கு நன்றி. அவருடைய ஆக்கத்தை நாங்கள் இங்கே உயிர் கொடுத்திருக்கிறோம் இல்லையா?
ம் ம்.
கஜேந்திரன் இன்னும் எங்களுடன் தொடர்பு கொள்ளவில்லை. தொடர்பு கொண்டால் அவருடைய ஆக்கங்கள் எங்களுக்கு அனுப்பினால் நாங்கள் அவருடைய ஆக்கங்களுக்கு உயிரை கொடுப்போம் என்பதில் ஐயமில்லை.
கொடுக்கலாம். ம் ம். போயிட்டு வரோம்.
நாங்கள் போயிட்டு வரோம். நன்றி, வணக்கம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.